வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு தெளிவா புரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் எழுச்சியைக் கண்டு இந்தியாவே வியந்து பார்க்கிறதே, என்ன காரணம்? புரட்சிக் கலைஞர் என்னும் காந்தம்தான் காரணம். அவரின் தூய்மையான ஊழலற்ற எதிர்கால கனவுதான் காரணம். மக்களோடு மக்களாக நடமாடும் எங்களில் ஒருவர் என்கிற நிஜமான பிம்பம்தான் காரணம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உணர்ச்சி பிழம்பு, இளைஞர்களின் கோட்டை, தாய்மார்களின் அரவணைப்பு, மக்களின் தாய் வீடு. இதை தகர்க்க முடியாது. புரட்சிக் கலைஞர் விரல் காட்டும் திசையில் ஆர்த்தெழுந்து கிளம்பும் அன்புமயமான பெருந்திரள். அவரால் தான் தமிழ்நாடு தலைநிமிரப் போகிறது. அதைத்தான் இந்த பெருந்திரள் அடையாளம் காட்டுகிறது.
தமிழகம் தந்த திராவிடமே இளைய தலைமுறை நம்பிக்கை நாயகனே. தமிழகம் தந்த திராவிடமே இளைய தலைமுறை நம்பிக்கை நாயகனே. புரட்சி கலைஞர் எனும் போர்வாளே, வரணும் பொற்கால ஆட்சி உன் தலைமையிலே. உம்மை வணங்குகிறோம் ஐயா வணங்குகிறோம், எம்மை வழி நடத்தி செல்ல வணங்குகிறோம். வாழ்த்துகிறோம் தலைவ வாழ்த்துகிறோம், முன்னால் தமிழகம் தலை நிமிர வாழ்த்துகிறோம்.
பெருமுதலாளிகளிடம் சிக்கிச் சீரழியும் சிறு வியாபாரிகளின் இருட்டு வாழ்க்கையில் வெளிச்சம் தரப்போவது புரட்சிக் கலைஞர்தான். கனவு மெய்ப்பட வேண்டும் என்பார் பாரதி. வர்த்தகர்களே, உங்கள் கனவு நிஜமாகும். அதை இந்த தலைவர் நடத்தி காட்டுவார்.
மனிதரில் புனிதரடா எங்கள் மாணிக்க தலைவரடா. மனிதரில் புனிதரடா எங்கள் மாணிக்க தலைவரடா. கேப்டன் இளைஞர்கள் இதயமடா, எதிர்காலத்தின் முதல்வரடா. ஏழைகள் வாழ்வை மலரச் செய்ய தோன்றிய செம்மலடா. ஒளிமயமான தமிழகம் காண துடிக்கும் தொண்டரடா.
புரட்சி கலைஞர், வருங்கால முதல்வர், வருங்கால முதலமைச்சர்.
எதிரிகளின் சிம்ம சொப்பனம் சபையில் நிற்கிறது.
இந்த விஜயகாந்த் இந்த மக்களுக்காக வாழ்ந்தான் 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 தான் இருக்கணும். நிச்சயமாக என்னால் இந்த நாடை நல்லபடியாக வச்சிருக்க முடியும். ஏன்னா நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லி, நான் தெய்வத்தையும் மக்களையும் நம்பிதான் நான் தேர்தல் நினைக்கிறேன், வேற யாரையும் நம்பி நிற்கிறேன்.
ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, இந்த தெய்வம் நேர்ல வராது, ஆனா தெய்வம் மக்கள் மூலியமாக வருங்கிறனாலதான் தெய்வத்தையும் மக்களையும் நம்பி இருக்கிறது. உலகத்துல எந்த ஒரு கட்சியும் 5 தேர்தலை சந்திச்சது இல்லை. கட்சி ஆரம்பிச்ச 1.75 வருஷத்துக்குள்ள, அதற்கு நன்றி என்னுடைய தொண்டர்களுக்கு மட்டும்தான். உங்களுடைய உழைப்புனாலையும் உங்களுடைய விடாமுயற்சினால்தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உயர்ந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு தேர்தலையும் ஓட்டுகள் அதிகமா வாங்கிக்கிட்டே இருக்கு. சொல்லுவாங்க சிறுதுளி பெருவெள்ளம். இன்னைக்கு இதுதான் சிறுதுளி, நாளைக்கு இவங்க தான் பெருவெள்ளமாக ஆக போறாங்க. அந்த உணர்வு என் மனசுல இருக்கு. சுதந்திரம் வாங்கி கொடுத்து இன்னைக்கு 60 வருஷம் ஆக போகுதுங்கிறான். ஆனால் இன்னமும் இந்த வியாபாரிகள் அடிமைகளாகத்தான் இருக்கிறார்கள். ஆனா ஓட்டு மாத்திரம் போடுறாங்க, ஆனா அடிமைகளாகத்தான் இருக்காங்க. இந்த அடிமையிலிருந்து நீங்க விடுபடணும். அதை விடுபடுறதுக்காக நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பாடுபடும். லஞ்ச லாவண்யம் இல்லாத நிச்சயமாக செய்வேன், வறுமையை ஒழிப்பேன், நல்ல கல்வி சமசீர் கல்வியை கொடுப்பேன், எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு கொடுப்பேன். இவங்களுக்கு கோபம், என்னடா லஞ்சத்தை ஊழலை ஒழிப்பேன்னா நம்ம தொழில விஜயகாந்த் வந்து கை வைக்கிறான், அடட இவனை விடக்கூடாது, நான் ஒழிச்சிரு. வறுமையை ஒழிப்பேன். எப்படி வறுமையை ஒழிப்பேன்? தனி மனித வருமானத்தை கூட்டி கொடு. லஞ்சத்தையும் ஊழலையும் வறுமையும் ஒழிப்பேன். இதுக்கு மேல என்ன? இதுக்கு மேல என்ன கொள்கை வேணும்? இதுக்கு முன்னாடி உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம்னு மூணு ஒண்ணுதான். விஜயகாந்த் கிட்ட என்ன, உங்ககிட்ட என்னையா கொள்கை இருக்கு சொல்லு? 5 வருஷத்துக்கு ஒரு தடவை கட்சி மாறிடுறாங்க எல்லாரும். இதுதான் கொள்கையா? உங்களுக்கு தைரியம் இருந்தால், உண்மையிலே உங்க கட்சியின் கொள்கை மக்கள்கிட்ட எடுபட்டிருந்தால், நீங்கள் மக்களுக்காக சேவை பண்ணியிருந்தால், மக்களுக்கு நன்மை பண்ணியிருந்தால், எங்க வர்ற ஒவ்வொரு தேர்தலும் தனித்தனியா நில்லுங்க பார்க்கலாம். தைரியம் கிடையாது. அந்த தைரியம் அவங்களுக்கு கிடையாது. ஏனென்றால் சம்பாரிச்சு பழக்கப்பட, லஞ்சம் வாங்கி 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 பழக்கப்படும். ஆக நீங்க 7 கட்சியுமா 10 கட்சியா 12 கட்சியா அவங்களோட பேசிதானே நீங்க எல்லாரும் கலந்து தானே நிக்கணும். நிக்கலையே. அதுல திமுக தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்றார், அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது. அப்புறம் திமுக ஒண்ணுதான் அரசியல் கட்சியா? அவங்க மட்டும் தான் நிக்கணுமா? அவங்க மட்டும் தான் வேட்புமனு தாக்கல் பண்ணணுமா? அப்ப நீங்களே எங்கேயா போறீங்க? கூட்டணி கட்சிகளா? எதற்காக நீங்க ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? கூட்டணி கட்சிகளா அடிக்காதீங்க, மக்கள் பிரச்சனையை பேசு. இந்த விஜயகாந்த் இதே மக்கள் தூக்கிடுவாங்க. நீ மக்களுக்காக போராடுங்க. நீங்க 50 வருஷம் 40 வருஷம் 80 வருஷங்கிறீங்களே, இதெல்லாம் ஆண்டது எதற்காக? மக்களை சாக வைக்கிறதுக்காக நீங்க ஆண்டீங்களா? ஏன்டா மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, குடிக்க கஞ்சி இல்லாம இருக்காங்க, கூழுக்கு உப்பு காட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ காப்பிக்கு சக்கரை கட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதைத்தான் பேசுவோம்.
ஆக இவங்க இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் தானே தவிர இவங்க வந்து நாட்டை திருத்த போறது கிடையாது. எல்லா மாநிலத்திலும் கூட்டணி இவங்க தான். இன்னைக்கு இருக்கிற 7 கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்திருக்க அத்தனை கட்சியும் கூட்டணி எல்லா மாநிலத்திலும் இருக்கு. ஆக தெற்க பாத்தீங்கன்னா முல்லை பெரியார் தண்ணி அங்குள்ள விவசாய மக்கள் எல்லாம் பாதிக்கிறான். ஒரு 5 அடி 6 அடி ஏத்துனா ஏத்த மாட்டேங்கிறான். ஆனா கூட்டணி கட்சி அங்க இருக்க யார் இருக்கா? மத்தியில கம்யூனிஸ்ட் இருக்கு. ஆனா கேரளால கம்யூனிஸ்ட் தண்ணியை திறக்க மாட்டேங்கிறான். ஆனா இங்கே உடனே போராட்டம், நாங்க போராட்டம் பண்றோம். ஏன்னா மக்கள்கிட்ட நல்ல பேர், பரவாயில்லையா கம்யூனிஸ்ட் போராட்டம் பண்ணதே நல்லவங்க. அங்கேயும் கம்யூனிஸ்ட் கட்சி, அங்கேயும் கம்யூனிஸ்ட் கூட்டணி. ஆனா தண்ணி மாத்திரம் உயர்த்த மாட்டோம். வெறுமன டிவியும் நிலத்தையும் சொல்லி சொல்லி ஓட்டுக்காக என்ன திட்டங்களை செஞ்சீங்க? திட்டங்களை செஞ்சிருந்தால் எதற்காக ஓட்டுக்கு 1500 ரூபாய் கொடுக்குறீங்க? திமுக 1500, அதிமுக 1000. தேர்தல் நேரத்தில் இன்னொரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சுங்க, விலைவாசி ஏறி போச்சு. ஏன் இந்த அளவுக்கு லஞ்சம் குடிச்சு எதற்காக மக்களை ஏமாத்துறாங்க? தான் நிக்கணும், நம்ம லஞ்ச பணத்தை பூரா வாங்கணும். ஏன்னா அடுத்த 5 வருஷம் நம்ம வரமோ வரப்போறத தெரியாது. ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் 11 வருஷம் ஆட்சி இருந்தாங்க. அது வரைக்கும் இவங்க வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறவே கிடையாது. அதற்கப்புறம் 5-5 வருஷம் மாறி மாறி வராங்க. 2 கட்சியுமே மக்களை ஏமாத்துறாங்க, அண்ணா திமுக திமுக. அப்பதான் காமராஜர் சொன்னது ஞாபகத்துக்கு வருது, ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள் அப்படி. நம்மளும் காசு கொடுத்து ஆளுகளை கூப்பிட்டு வரோம். ஆனா இவன் மாத்திரம் காசு கொடுக்காம எங்க இருந்தியா இவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டு வரான்? ஒருவேளை இந்த விஜயகாந்த் காசு கொடுக்கறானா? நான் உங்களுக்கு காசு கொடுக்கறேன்னா சொல்லுங்க. ஏன்னா நான் காசு கொடுக்கறதில்ல. எல்லாரும் என்கிட்ட வந்து கேட்பாங்க, சார் வண்டிக்கு எவ்வளவு கொடுக்கறது இல்லைங்க. அது உண்மையான நேசிக்கிற மக்கள், அவங்க கிட்டயும் காசு இல்லை, ஆனா அவங்க ஏழைகள், நடுத்தர மக்கள், ஆனா அவங்க கிட்ட எண்ணங்கள் சுத்தமா இருக்கு. ஆனா நீங்க எப்படி கட்சி நடத்துறீங்க? நான் சொல்ல, எனக்கு வர கல்யாண மண்டபத்துல ஒரு வருமானத்தை வச்சு கட்சி நடத்துறீங்க, இதனால என்னங்க? நான் யாருக்கிட்டையும் கையேந்துறது இல்லையே. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலே இருக்கிற ஒரே கட்சியில நீங்க பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அறிவாலயமும் பக்கத்திலே ஒரு கல்யாண மண்டபத்தையும் வச்சிருக்காங்க. அது 50 வருஷ கட்சி. இந்த விஜயகாந்த் என்னடா இப்ப வந்தவன் ஒரு ஆபீஸையும் பக்கத்துலயுமே கல்யாண மண்டபத்தை வச்சிருக்கானே, யாராவது சேர்ந்தா உடனே கல்யாண மண்டபத்தில் உட்கார வச்சு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கானே, அவன் ஒரு 1000 பேரை கல்யாண மண்டபத்துக்குள்ள உட்கார வைக்க முடியுது. பாரம்பரியம் மிக்க காங்கிரஸ் கட்சிக்கு இடம் இல்லை, பிஜேபிக்கு இடம் இல்லை. ஆனால் இந்த விஜயகாந்த் மாத்திரம் என்ன பண்றான்? அப்ப இவனை விரட்டுறதுன்னா என்ன? ஆக பார்த்தாங்க, இந்த விஜயகாந்த் மண்டபத்தை இடிச்சிரு. இடிச்சாங்க, திட்டம் போட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு. ஏனென்றால் தினந்தோறும் வர வருமானத்தை கெடுத்துரு.
தீவிரவாதம் வளருது. முதல் முறையா தமிழ்நாட்டில் சிவகங்கையில ரிமோட் கண்ட்ரோல குண்டு வெடிக்க வச்சுட்டா. அப்ப எந்த அளவுக்கு உங்களுடைய காவல்துறை ஏன் இந்த மாதிரி இருக்கு? ஏன்னா நீங்க ரவுடிகளை உங்க கட்சி ஜெயிக்கணும், உங்க கூட்டணி கட்சி ஜெயிக்கணும் ஏவி விட்டுறீங்க எல்லாத்தையும். அப்ப ஏன் தீவிரவாதம் வளராது? நல்லா யோசிச்சு பாருங்க. யார் அந்த தீவிரவாதியா இருக்காங்கன்னு பாருங்க. பூரா படிச்சவங்க, பட்டம் வாங்கினவங்க. ஏயா படிச்சவனும் பட்டம் வாங்கின தீவிரவாதி ஆயிருக்கான். கூட படிக்காத இளைஞர்கள் ஏன் வேலை வாய்ப்பு இல்லை, யாருக்கும் வேலை இல்லை, அதனால தீவிரவாதத்துக்கு போயிட்டாங்க. ஆனா இங்க உட்கார்ந்து நீங்க சுகபோகமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நாங்க வேலை கொடுக்கிறோம். வேலை எங்க வேலை கொடுக்கிறோம்? பேப்பர்ல தினந்தோறும் வேலை வேலைங்கிறாங்க, வேலை கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனையெல்லாம் சொல்லிட்டேன், செய்ய மாட்டேங்கிறீங்களே, செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, கன்னத்துல கையை வச்சுக்கிட்டு அமைதியா இருக்கிறீங்க. நான் வந்து என் தொகுதிக்கு பூரா என் கை காசு செலவு பண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். 5 லாரி போட்டு அந்த தவிக்கிற வாய்க்கு தண்ணி கொடுக்க வேணாம் தடுக்கிறாங்க இந்த திமுக அரசு. நான் உங்க ஃபண்டில் கேட்கலையே, உங்க அரசாங்க பணத்துல கேட்கலையே, என்னுடைய பணத்துல தானே சரி. ஒரு நாள் ஒரு பொழுதாவது நிச்சயமாக எனக்காக இந்த நாடு விடியும். அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன், என் மக்களை காப்பாற்றுவேன்.